பாருங்க, இன்றைய வாஸ்து பகுதியில் பனை மரங்கள், அதாவது வீட்டில் பனை மரம் வைக்கலாமா? பாருங்க, அந்த காலத்தில் சாராயத்துக்கு கல் குடிக்கிறவங்க எல்லாமே இந்த பனை மரத்தை யூஸ் பண்ணாங்க. கிராமத்துக்கு வெளியே ரொம்ப அதிகமாக இருக்கும். சிட்டிலேருந்து வெளியே போய் இவங்க கல் குடிச்சு வைக்கிற வர்றதுக்கு எல்லாமே இதெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணாங்க. வீட்டுக்குள்ளே வைக்கலாமா? பாருங்கள், நுங்கு வாங்கி இன்றைய தேதிக்கும் நான் நம்மெல்லாம் ருசித்து சாப்பிட்றோம். இது வந்து நம்முடைய வயிற்றுடைய சூட்டை குறைத்து நம்ம வயிற்றை சந்தோஷமாக வைத்து கொள்கிறது. ஆனால் அதில் அந்த இலைகளை ஒடிய ஒடிய கட் பண்ண கட் பண்ண அது முள்ளு முள்ளாக மாறுகிறது. இது வீட்டில் வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியே வைக்கலாம், வடக்கில் வைக்கலாம், வடகிழக்கில் வைக்கக்கூடாது. தென்கிழக்கில் நான் முன்ன தேங்காய்க்காக சொன்னேன், அதே போல் இந்த மரம் வீட்டில் தென்கிழக்கில் இருக்கக்கூடாது. தென்கிழக்கிலும் அதிலும் விசேஷமாக ஒன்று ஒரே ஒரு மரமாக பனைமரமாக இருந்தால் அது நம்முடைய வாரிசுடைய மூளை வளர்ச்சியை பாதிக்கும். வீட்டில் கிழக்கில் காம்பவுண்டு காலியாக இருக்குது, மதிய பகுதியில் ஒரு நாலஞ்சு மரம் இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் செவ்வாயின் தாக்கம் அதிகமாக இருக்குது. நம்ம பசங்க உடைய திருமணத்தில் தடையே உருவாக்கும். இந்த மரம் வீட்டுக்கு மதிய பகுதியில் இருந்தால் இதெல்லாமே உருவாகும். வடக்கில் இருந்தால் இது லக்ஷ்மி, வடக்கில் இருந்தால் லக்ஷ்மி பணம், கண்டிப்பாக பணத்தை கொடுக்கும். ஆனால் அதே இடத்தில் பிரதான வாசல் இருந்தால் குடிகாரனாக மாறிவிடுவார்கள், போதைக்கு அடிமையாகி விடுவார்கள். வீட்டுக்கு தென்கிழக்கு வாசல் இருந்து வடக்குலேயும் வடகிழக்குலேயும் பனைமரங்கள் ஓவராக இருந்தால் இவருக்கு இரண்டு திருமணத்துக்கு வாய்ப்புகள் உள்ளன. இரண்டு மனைவி உருவாக்கும் அல்லது கள்ள தொடர்பு கொடுக்கிற வாய்ப்புகள் உள்ளன. வீட்டுக்கு தென்மேற்கு வாசலாக இருந்தால், தென்மேற்கு வாசலாக இருந்தால் வடக்கில் வடகிழக்கில் ஃபுல்லாகவே மரங்கள் இருக்குது, பனை மரங்கள் இருக்குது என்றால் இவர் ஒரு பெரிய ஜூதாடியாக இருப்பார், கோபக்காரனாக இருப்பார், வீணாக பேசுவார், சொத்தை ஒழித்து விடுவார்கள். வீட்டுக்கு வடமேற்கில் மேற்கு திசையில் பிரதான வாசல் இருந்து தென்கிழக்கில் பனை மரங்கள் இருந்தால் அந்த வீட்டில் மனநோய் அதிகமாக இருக்கும், வாரிசுகளுடைய ஆரோக்கியம் கெடும், பையனுக்கு திருமணம் நடக்காது. இது நான் செங்கல்பட்டுலெல்லாம் பார்த்து சொல்லி அவங்க இப்பெல்லாம் சுகமாக இருக்கிறாங்க. அதுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் தெற்கு வாசல் வீட்டில் வாழ்கிறீங்க, பிரதான வாசல் தெற்கு மத்திய பகுதி, வீட்டுடைய ஃபஸ்ட்டு வாரிசு, அதாவது வீடு வாங்குறவங்களுடைய ஆயுளை கெடுத்து விடும், ஆயுள் பங்கம் ஆறுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த மரத்தை வீட்டில் எந்த திசையில் வைக்கலாம்? கிழக்கு திசையை விட்டு மேற்கு திசையிலையும் வடக்குலேயும் தெற்குலேயும் வைக்கலாம். வீட்டுக்கு காம்பவுண்ட் வாலை கட்டிட்டு இந்த மரத்தை வைத்து நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.